கடந்த ஆண்டு ரஜினியின் ஜெயிலர் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது மட்டும் இல்லாம வசூல் மன்னன்கிற பட்டத்தையும் பெற்றுக் கொடுத்திருக்கு. இதைத் தொடர்ந்து தற்பொழுது டிஜே ஞானவேலோட இயக்கத்துல Vettaiyan படத்துல நடிச்சிட்டு வராரு ரஜினிகாந்த். இந்த படத்தோட படப்பிடிப்பு தற்பொழுது தூத்துக்குடியில நடைபெற்று வருது. இந்த படம் டிஎஸ்பி கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டு வருது. அத்துடன் டிஜே ஞானவேல் இயக்கத்துல சூர்யா நடிப்புல ஏற்கனவே வெளியான ஜெய்பீம் புகழ் ஜெய்பீம் படம் மக்களிடையே பல பாராட்டுகளை பெற்ற மிகச்சிறந்த படம்னு பெயர் வாங்கி கொடுத்திருக்கு. அதே மாதிரியே இந்த படமும் ரஜினியோட கரியர்ல பெஸ்ட் ஆஃப் the மூவின்னு சொல்ற அளவுக்கு கருத்துள்ள படமாக எடுக்கப்பட்டு வருது. இதனைத் தொடர்ந்து இன்னொரு விஷயமும் தற்பொழுதுள்ள படங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதாவது படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்துல இடம்பெற பாடலை தூக்கலாக காட்டிவிட்டு மக்கள் மனதுல இடம்பெற செய்தது. இந்த வகையில ஜெயிலர் படத்துல தமன்னா நடனமாடிய காவாலா சாங் அனைத்து பக்கங்கள்லயும் பறந்தது. அதே போல Vettaiyan படத்திலையும் ஒரு குத்துப்பாடல் வேண்டும்ங்கிறதுனால தமன்னாவையே மிஞ்சுற அளவுக்கு துஷாரா விஜயன் கமிட் ஆகி இருக்காங்க. இதன் மூலமாக தற்பொழுது Vettaiyan படத்துல ஒரு பாடலுக்கு சும்மா இறங்கி குத்தாட போடா இருக்காங்க துஷாரா விஜயன். இந்த பாடல் காவாலா பாடலை மிஞ்சி பல சாதனைகளை படைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.